வணக்கம், welcome to S K channel. நம்ம சேனல் அன்றைக்கி நாம் தீபாவளி பலகாரமாக சூப்பரான ஸ்வீட் ஒன்று செய்வோம், மினி ஜாங்கிரி. வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு ஒரு இரநூறு கிராம் உளுந்தம் பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் கிட்ட ஊற வச்சுக்கலாம். ஊறின பின்னாடி நல்லா அலசிட்டு எடுத்துக்கணும். பிறகு இந்த மாதிரி தண்ணி வந்து வெள்ளை கலரில் வர அளவுக்கு அலசணும். நான் மூணு டைம் வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். அது பருப்பு எடுத்து இப்படி உடச்சி பார்க்கும்போது உடையணும். இந்த டைமில் வந்து நம்ம மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ நம்ம வசதிக்கேற்ப ஆட்டி அள்ளிக்கலாம். மாவு வந்து இவ்வளோ கெட்டியாக இருக்கணும். ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கலரிங் பவுடர் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் அதையும் சேர்த்துட்டு நல்லா மாவை நல்லா கிளறி விடுங்க. கையினால் கூட பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் ஜாங்கிரி புளியறதுக்கு ஈஸியாக வரும். இன்னொரு பக்கத்தில் நம்ம ஜாங்கிரிக்கு தேவையான ஜீரா கரைச்சிக்கலாம். ஒரு இரநூறு கிராம் சர்க்கரை எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரையும் கொதிக்க விட்டோம்னு சொன்னால் பாகு ரெடி ஆகிடும். இது போல் பாகை கிளறி விட்டுக்கணும். இந்த அளவு நல்லா பாகு வந்து கெட்டியாக இருக்கணும். ஒரு ஏழு நிமிஷம் கிட்ட கொதித்த உடனே ஒரு ஸ்பூனில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு விரலை தொட்டு ரெண்டு விரலை வச்சு நசுக்கி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாகு வந்து கம்பி போல் வரும். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் இருக்குது. ஸ்பூனில் எடுத்து அந்த பாகு ஊற்றும் போது இது போல் கம்பி போல் வரும். நம்ம ட்ராப்பாக இல்லாமல் ஒரே நேர் கம்பியாக வரும். இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இந்த டைமில் ஜீராவை இறக்கி வச்சிடலாம். ஒரு பக்கம் அது வந்து ஆறட்டும். இன்னொரு பக்கம் ஜாங்கிரி புளியறதுக்கு இது போல் ஒரு பிளாஸ்டிக் கவர் தான் எடுத்திருக்கேன். நீங்களும் இதே போல் ஒரு கவர் எடுத்துகிட்டு ஒரு கார்னரில் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. கவர் உள்ளார நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஜாங்கிரி மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம எந்த அளவு புளியறதுக்கு வசதியாக இருக்குமோ அந்த அளவுக்கு மாவை சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை காய வச்சுட்டு நமக்கு தேவையான சைஸில் ஜாங்கிரியை புளிஞ்சு விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து அதிகம் காயக்கூடாது. அப்படி எண்ணெயை காய விட்டு போட்டோம் அப்படின்னா ஜாங்கிரி பிரிஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எண்ணெய் லைட்டாக சுட்ட உடனே நம்ம புளிஞ்சு விட்டுறலாம். அந்த பாத்திரத்தினோட அளவை பொறுத்து ஜாங்கிரியை புளிஞ்சுக்கலாம்.
ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து ஜாங்கிரி வந்து பொரிஞ்சிரும். பாருங்க, இந்த டைமில் அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. இது வந்து ஃப்ளேம் ரொம்ப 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 முக்கியங்க. ரொம்ப வந்து ஓவர் ஃப்ளேமில் வச்சிட்டோம்னு சொன்னால் ஜாங்கிரி செட் ஆகி வராது. லோ ஃப்ளேம்லேயே போட்டு எடுக்கணும். எண்ணெய் வந்து ரொம்ப அதிகம் காஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி சில மெத்தடுகளை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா நம்ம கடையில் இருக்கிறது போல் நம்ம ஜாங்கிரி ரெடி பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு ஜாங்கிரியை வெளியே எடுத்துடணும். இதே போல் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அவ்வளோ மாவையுமே போட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு பக்கம் வந்து ஜீரா வந்து ஆற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஜாங்கிரியை ஒரு மீடியமான ஹீட்லேயே உள்ளே போட்டுருங்க. அப்போ தான் ஈஸியாகவே ஊ அது வந்து ஜாங்கிரி வந்து ஊறும். ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. ரெண்டு டைம் எடுத்து போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், அது ஊறினது எவ்வளோ ஜூஸியாக நல்லாயிருக்கு பாருங்கள். ப்ரெஷ் பண்ணி பார்த்தாலும் உள்ளேருந்து ஜீரா வடியுது. இதுபோல் ஈஸியான மெத்தடிலே மினி ஜாங்கிரி செய்யலாம். நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.